காசின்னு பேர் என்னத்துக்குன்னா, இது வெளிச்ச கோபுரம். இந்த யந்திரம்ன்றது நிலத்துல உட்கார வைக்கல, கொஞ்சம் மேல உட்கார வச்சு.
இப்போ கூட மக்கள் அதில் பிரதட்சணை பண்ணுறாங்க. இது 5 விதமான பிரதட்சணை இருக்குது. 5 எதுக்குன்னு ஆன்மீக தூண்டுதலுக்கு தேவையான சூழ்நிலை, தேவையான உதவி, அதுக்கு உதவியாக இருக்கிற மக்கள், குருங்கள் எல்லாமே ஒரு இடத்துல இருந்ததுனால அங்கே போகாம வாழக்கூடாது. எல்லாத்துக்கும் மகத்தான யந்திரம்னா காசி. சிவனே ஆதியோகியே உருவாக்குனது. இந்த காசின்றது ஒரு ஊருன்னு பார்க்கக்கூடாது. இந்த காசின்றது ஒரு வாய்ப்பு. வாய்ப்புன்னா ஒரு மனிதனுக்கு என்ன நோக்கம்? இப்போ நாம் எந்த ஒரு நிலையில இருந்தாலும் ஒரு அடுத்த பரிமாணத்துக்கு வளரணுன்ற ஒரு நோக்கம் பிரத்தியொரு மனிதனுக்கு எப்பவுமே இருக்கு. அவனுக்கு வாழ்க்கை எந்த அளவுக்கு தெரியுமோ அந்த ஒரு லிமிட்லேயே வளரணுன்ற ஆர்வம் இருக்குது. அதனால நம் காசின்னு சொல்றப்போ அது ஒரு ஊரை பார்க்காம அது ஒரு வாய்ப்பா பார்க்கணும். இந்த மாதிரி ஒரு மகத்தான வாய்ப்பு அந்த மக்கள் உணர்ந்து ரொம்ப ஆயிரம் ஆயிரம் வருடங்கள்லேருந்து இது நாம மக்கள் இது ரொம்ப மதிப்பான ஒரு இடமா உணர்ந்து வந்திருக்காங்க. இது ஏதோ ஒரு மதத்துக்கு சம்பந்தப்பட்டது நினைக்கிறது ரொம்ப ஒரு லிமிட்டெட் வே ஆஃப் திங்கிங். இது ஒரு காலத்தில் நம்ம நாட்டில் அறிவுக்கு தலைநகரம்னா காசி. எந்த ஒரு அறிவு புரிஞ்சுக்கணுன்னா எல்லா விதமான கலை ஒரு இடத்துல சேர்ந்த இடம்னா அந்த காசியாக இருந்தது. இதனால வாழ்க்கையில் ஒரு தடவை அங்கே போயே ஆகணும், அந்த தன்மை உணர்ந்து வரணும். நமக்கு ஆன்மீக பக்குவம் வரணும்னா அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போய் நமக்கு தேவையானது புரிஞ்சு நாம் வரணும். வாழ்க்கையில் வெறும் பிழைப்பில் நம்ம வாழ்க்கை முடிச்சுக்க கூடாது என்ற நோக்கத்தில் காசிக்கு போகணும்னு சொன்னாங்க.
गङ्गातरङ्गरमणीयजटाकलापम्
ஒன்றும் ஆன்மீக நோக்கத்தில் ஒரு மனிதனுக்கு ஒரு தூண்டுதல் இல்லாமல் அவன் வளர மாட்டான். ஸோ அந்த தூண்டுதல் நடந்தே ஆகணும். ஒரு தடவை காசிக்கு, ஒரு தடவை ராமேஸ்வரத்துக்கு போனால் இந்த ஆன்மீக தூண்டுதல் தப்பிச்சுக்க முடியாது. நீனு வாழ்க்கையை முடிக்கிறதுக்குள்ள ஒரு தடவை போய் வரணும். அப்படி நீ வாழ்க்கையில் போக முடியலைன்னா கடைசி நேரத்தில் என்னால் காசிக்கு போகணும், அங்கே போய் நீ உயிர் விடுற மாதிரி பண்ணிக்கணும்னு சொன்னது என்னத்துக்குன்னா, அந்த ஆன்மீக தூண்டுதலுக்கு தேவையான சூழ்நிலை, தேவையான உதவி, தேவையான அதுக்கு உதவியாக இருக்கிற மக்கள், குருங்கள் எல்லாமே ஒரு இடத்துல இருந்ததுனால அங்கே போகாமல் வாழக்கூடாது. அப்படி வாழிட்டா கடைசி நேரத்தில் என்னால் அங்கே போயே ஆகணும் சொன்னாங்க.
அடிப்படையாக என்னன்னா, இதுக்கு காசி என் பேர் என்னத்துக்குன்னா, இது வெளிச்ச கோபுரம். இந்த யந்திரம்ன்றது நிலத்துல உட்கார வைக்கலாம், கொஞ்சம் மேலே உட்கார வச்சுங்க. இதுக்குனால தான் நாம் என்ன சொன்னோம், சிவனுடைய திரிசூலத்து மேலே இருக்குது, நிலத்து மேலே இல்லை. காசி இங்கே மேலே இருக்குது. ஆனால் அதனுடைய காந்தி நம்ம மேலே தொடர்ந்து இருக்குது.
சிவான்றது நம்ம யோக கலாச்சாரத்தில் ஆதியோகின்னு சொல்லுவோம். அவனு ஹிமாலய மேல் பக்கத்தில் இருந்தான். ரொம்ப குளிராங்க. அவன் ஒரு துறவியாக இருக்கிறப்போ அங்கே இருக்கிறது நல்லாவே இருந்தது, அவனுக்கு சரியான சூழ்நிலையாக இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு ராஜனுடைய பொண்ணு இளவரசியாக இருக்கிற பார்வதி எப்போ கல்யாணம் பண்ண, அப்போ கொஞ்சம் ஊருக்கு வர்றது தேவை ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் அங்கே இந்த குளிர்காலம்ன்றது ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால ஒரு பெண் அங்கே இருக்கிறது சுகமாக இருக்கிற ஒரு வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. அதனால வெயில் காலத்தில் அங்கே போனாங்க, இந்த குளிர்காலத்தில் இங்கே வர மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணாங்க. அவனு எங்கேனாலும் போயிருக்க முடியும், எங்கே போகிறதுன்னு யோசிச்சான். மலை விடுறதுக்கு அவனுக்கு ஆர்வம் இல்லை. ஆனால் மனைவி இருக்கிறதுனால மலையில் இருக்க முடியல, கொஞ்சம் கீழே வர தேவை வந்துச்சு. எங்கே போகிறதுன்னு ரொம்ப யோசிச்சு அதுக்கப்புறம் அவனை காசி பார்த்தோட நான் இங்கே தான் இருக்க போகிறேன், வேற எங்கேயும் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொன்னான்.
இந்த நகரத்துடைய அழகை பார்த்து அவன் என்ன சொன்னான், நான் இங்கே தான் இருக்கணும்னு சொன்னான். எப்போ அவன் இங்கே வந்தானோ அவன் என்ன சொன்னான், இந்த நகரம் இவ்வளோ அழகாக இருக்குது, இங்கே இருக்கிற மக்களை சும்மா இதுக்கு மௌஜ் மஸ்தின்னு சொல்கிறாங்க.
ஓ.
அப்படின்னு ஒரு இன்பத்தில் ஆனந்தத்தில் இருந்தால் பத்தாது, இவர் முக்தி கூட அடையணும்னு. இப்போது என்ன சொல்கிறாங்கன்னா, காசின்னு சொன்னால்
மஸ்தி முக்தி சொல்கிறான். ஆனந்தமும் இருக்குது, முக்தியும் இருக்குது.
முக்தியும்
அந்த மூணாவது தன்மை இங்கே வரணும். இன்பத்தில் இருக்கிறாங்க, ஆனந்தத்தில் இருக்கிறாங்க, ஆனால் இவருக்கு முக்தியும் கிடைக்கணும், இதுக்காக இதெல்லாம் ஒரு செய்யணும்னு இது ஒரு ஊரே ஒரு பிரதிஷ்டை செய்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஆரம்பித்தான். இதுக்காக இப்போது இது ஒரு கான்சென்ட்ரிக் சர்க்கிள்ஸாக ஒரு மண்டலமாக இது உருவாக்கப்பட்டிருக்கு. இது விஞ்ஞானபூர்ணமாக போனால் ரொம்ப இருக்குது. இதில் அவர் இங்கே வந்தப்போ, சிவா இங்கே வந்தப்போ அவனுக்கு என்ன இவ்வளோ அழகான ஒரு அருமையான ஒரு நகரம் பார்த்தோட இவர் இன்பம் ஆனந்தம் உணர்ந்திருக்கிறாங்க, இவருக்கு முக்தியும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் என்ன பண்ணான்னா முழு இந்த ஒரு ஊரே ஒரு மண்டலமாக உருவாக்குறதுக்கு ஏற்பட்டான்.
உருவாக்கு
அந்த மண்டலம் இப்போ கூட அப்படியே இருக்குது. இப்போ கூட மக்களை அதில் பிரதட்சணை பண்ணுறாங்க. இது 5 விதமான பிரதட்சணை இருக்குது. 5 எதுக்குன்னா சிவானா 5 எப்பவுமே. எதுக்கு 5ன்னா 5 பூதங்கள், ஐ புலங்கள். இதனால இதெல்லாம் ஒரு ஆக்சிடென்ட்டாக நடந்ததில்லை. அடிப்படையாக பிரபஞ்சம் உருவாக்கப்பட்டிருக்குது 5 பூதங்கள்னால. 5 பூதங்களுடைய விளையாட்டமே இப்போ நாம் பிரபஞ்சம்னு உணர்றோம். இந்த 5 பூதங்கள் கொஞ்சம் நம்ம ஆதீனத்தில் நாம் எடுத்துக்க முடியும்னா நம்ம அடிப்படையே நம்ம வாழ்க்கையில் நம்ம ஆதீனத்துக்கு கொண்டு வர முடியும். இது நாம் பல விதமாக இது நாம் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணியிருக்கிறோம் வாழ்க்கையில். இந்த 5 பூதங்கள் நாம் கையில் எடுத்தால், இந்த பஞ்சபூதம் சுத்தின்றதை நம்ம கையில் எடுத்தால் நமக்கு உடலில் இருக்கிற நோய், மனநோய், பலவிதமான தன்மை எடுக்க முடியும். அது மட்டும் இல்லை, ஒரு சக்திசாலியான மனிதனா, ஒரு உயர்ந்த மனிதனா நாம் வாழ முடியுன்றது நமக்கு நம்ம கலாச்சாரத்தில் நல்லா ஏற்பட்டிருக்கிற ஒரு உண்மை. இது வச்சு அவனு 5 பூதங்கள் நம்ம கையில் எடுக்கிறதுக்கு என்ன தேவை, அது ஊரே ஒரு உருவமாக, ஊரே ஒரு யந்திரமாக உருவாக்கணும். நாம் பலவிதமான யந்திரங்கள் உருவாக்கணும். பலவிதமான யந்திரம், மகத்தான யந்திரம் இருக்குது. நீங்கள் பைரவி யந்திரம் அதோடைய எஃபெக்ட் நீங்கள் பார்த்துருக்கீங்க. மக்கள் வாழ்க்கை அடிப்படையே மாறி போயிருக்குது எவ்வளவோ பேருக்கு.
மாறி
ஆனால் எல்லாத்துக்கும் மகத்தான யந்திரம்னா kashi. இது யந்திரத்துக்கு யந்திரம், இது சூப்பர் யந்திரம். அந்த மாதிரி ஒரு யந்திரம் ஊரே ஒரு யந்திரமா உருவாக்குனாங்க.
உருவாக்கி.
இந்த மாதிரி முயற்சி நிறைய இடத்துல நடந்திருக்குது. ஆனால் இந்த அளவுக்கு வெற்றிகரமாக எங்கேயும் உருவாக்குனது இல்லை. என்னத்துக்கு சிவனே ஆதியோகியே உருவாக்குனது. ரொம்ப ஒரு பிரமாதமான நிலை உருவாக்குனாங்க. அதுக்கு தேவையான அடிப்படையை எல்லாம் வச்சு உருவாக்குனாங்க. ஆனால் இப்போ இருக்கிறது பார்த்தாலும் ஒரு மகத்தான யந்திரம் தான் அது. அந்த உணர்வோட தான் இங்கே வந்தால் நம்ம முக்திக்கு உதவியான ஒரு யந்திரம் இருக்குது. அதோடைய ஆவரணத்தில் நம்ம இருந்தாலே நமக்கு ஒரு முக்தி கிடைக்கும்னு முதல்ல இருந்து அது உணர்ந்து தான் அந்த ஒரு கலாச்சாரமே ஏற்பட்டிருக்கு.